Karpagam வழங்கும் yuva kabaddi series edition 11 அனைத்து போட்டிகளையும் நேரலையில பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரம் கற்பகம் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர். இந்த ஒரு அழகான அரங்கத்துல தாங்க பல பிரம்மாண்டமான போட்டிகளை நாம பார்த்துட்டு இருக்கோம். 3 அண்ட் டிவிஷன் 2 ரவுண்ட்ஸ் நடந்து முடிஞ்சாச்சு. டிவிஷன் 1 பார்த்துட்டு இருக்கோம். டிவிஷன் 1 பல அணிகள் வெற்றிகளை கையில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் சில அணிகள் வெற்றியை தேடின பயணத்திலே இருக்காங்க. யாருக்கு அந்த வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு இன்னைக்கு மேட்சஸ நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்னைக்கு யார் யார் கூட மோத போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத போட்டி Sonipat Spartans versus Kurukshetra Warriors. And ரெண்டாவது போட்டியா முர்த்தால் மேக்னெட்ஸ் அண்ட் ஆரவல்லி ஆரோஸ் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்க போறாங்க. சரியா 11:30க்கு. நான் ஒரு சின்ன லஞ்ச் பிரேக்குக்கு அப்புறம் ஜெய்ப்பூர் தண்டர்ஸ் பழனி டஸ்கர்ஸ்க்கு எதிராக ஆட போறாங்க. பழனி டஸ்கர்ஸ் தங்களோட 100வது போட்டி இந்த YKSல ஆட போறாங்க. அண்ட் கடைசி போட்டியா Karpagam Raiders versus Chennai Tamizhans. Karpagam Raiders நேத்து ஒரு வெற்றி பார்த்தோம். ஹோம் டீம் ஹோம் கிரவுண்ட்ல ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்க, முதல் வெற்றி. அண்ட் இன்னைக்கு அந்த வெற்றியை தொடர முடியுமா chennai தமிழன்ஸ்க்கு எதிரில் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த 4 போட்டியுமே மிக அற்புதமா இருக்க போகுது.
Sonipat Spartans and Kurukshetra Warriors இதுதாங்க இப்ப பார்க்க போற அந்த போட்டி. ரெண்டு அணியுமே இதுவரைக்கும் இந்த டிவிஷன் 1ல ஒரு போட்டி கூட தோக்கல. ஆனா இன்னைக்கு யார் அந்த போட்டியில ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறதை பார்த்துக்கலாம். பழனி டஸ்கர்ஸ் அந்த ஸ்கோர் டிஃபரன்ஸ் அதிகமா வச்சிருக்கிறதுனால முதல் இடத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க. இப்ப நாம பார்க்க போற போட்டி Kurukshetra Warriors versus Sonipat Spartans. 2 மற்றும் 3வது இடத்துல இருக்க ரெண்டு அணிகளுக்கான போட்டி. யார் இதுல ஜெயிச்சு மேல போக போறாங்க, இல்ல சோனிபட் ஸ்பார்டன்ஸ் அந்த செகண்ட் பிளேஸ தட்டி பறிக்க போறாங்களா குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் கிட்ட அப்படின்னு பார்க்கலாம். 4வது இடத்துல chennai தமிழன்ஸ் இருக்காங்க. கற்பகம் ரைடர்ஸ் நேத்து ஒரு போட்டியில வெற்றியின் காரணமா 5வது இடம். அண்ட் மத்த அணிகள் எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. டாப் 3 டீம்ஸ் நேரா கிராண்ட் ஃபினாலேக்கு தேர்வா. இங்க சோனிபட் ஸ்பார்டன்ஸோட ஒரு அற்புதமான ரைடர் நம்ம கிட்ட பேசுறதுக்காக காத்துட்டு இருக்காரு. அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னு நாம ஒரு தடவை கேட்டுடலாம். ஏன்னா ஒரு முக்கியமான போட்டி. இந்த போட்டியில யாரு
मेरा नाम अंकित राणा है। मैं yuva kabaddi series एडिशन 11 में सोनीपत स्पार्टन की टीम से खेल रहा हूँ। मैं yuva kabaddi पहले भी MP heroes के लिए खेल चुका हूँ 2 साल पहले, जहाँ पे हम चैंपियन बने थे। तब वहाँ पे बच्चे अलग थे, अब यहाँ पे अलग है, मतलब अलग अलग टीम से थे, कोच भी अलग है, यहाँ पे भी अलग है। और मतलब तो पौंडीचेरी भी बहुत अच्छा था, हम साथ में थे, हमारी टीम भी थी, रोहित, आशीष, सचिन, हम साथ में थे। तब तो इतना कॉन्फिडेंस था कि हमें था कि हमारा मैच नहीं लगेगा किसी के साथ, क्यों हम सब नेशनल सब एक साथ ही खेल रहे थे। तो तब भी कॉन्फिडेंस बहुत ज्यादा था और अब भी बहुत ज्यादा, क्योंकि हमारी टीम अच्छी है, राहुल है, नवीन है, सब हमारे साथ अच्छे प्लेयर है। तो इस बार भी हम ये ट्रॉफी उठाएंगे, कोई नहीं उठा पाएगा। और
ஆஹா, அழகான சிரிப்போட முடிச்சு வச்சிருக்காரு அங்கித் ராணா. 2 வருஷம் கழிச்சு இப்போ சோனிபட் ஸ்பார்டன்ஸ்க்காக ஆடிட்டு இருக்காரு. மேட்சும் இங்க தொடங்க போகுதுங்க. Match number 9 Sonipat Spartans versus Kurukshetra Warriors. 2ல ஒரு அணி வெற்றியை தட்டிட்டு போக போறாங்க. அது யாரு அப்படிங்கறத நாம இங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Thanks, Naveen. Ladies and gentlemen, it's now time to welcome both the teams on the mat. First, we have शौर्य और लगन का संगम, हर समय वीरता का प्रदर्शन करने वाले, जीत का सपना लेकर आए। Let's welcome the unstoppable Sonipat Spartans. And now let's welcome इतिहास के महान योद्धा जो हर मैच को कुरुक्षेत्र बना दे, जज्बा और हिम्मत का प्रतीक, let's welcome the fearless Kurukshetra Warriors.
இரண்டு அணி வீரர்களும் இங்க களம் இறங்கியாச்சு. நடுவர்களும் வருகை தந்துட்டாங்க. அண்ட் இங்க சோனிபத் ஸ்பார்டன்ஸோட கோச் அவரோட ஃபேவரட் ரெட் கேப்பையும் போட்டுட்டு வந்து கெத்தா நின்னுட்டு இருக்காரு. இன்னைக்கு மீசையை முறுக்கி அந்த வெற்றியை கொண்டாடுவாரா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்டார்டிங் செவனை நம்ம பார்த்துடணும். சென்டர்ல இருக்க போறது சாஹில், ரைட் கவர்ல ஆஷிஷ், லெஃப்ட் கவர்ல பங்கஜ் இருக்க போறாரு. ரைட் இன்ல Ajay, left in for Ankit Saharwa, right கார்னர்ல நவீன் சர்மா இருக்க போறாரு. அண்ட் லெஃப்ட் கார்னர்ல ராகுல் ஆரி, அண்ட் பெஞ்ச்ல இருந்து அங்கித் ராணா, சன்னிலால், அமித், ஹர்ஷ் அண்ட் அருண்குமார் இவங்க எல்லாரும் தாங்க இருக்க போறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அங்கித் ராணா இன்னைக்கு பெஞ்ச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு. அங்கித் சஹர்வா இன்னைக்கு ரெய்டை தன்னோட பக்கம் எடுத்து சரியான வழியில கொண்டு போவாரா சோனிபத் ஸ்பார்டன்ஸ் பார்க்கணும். அண்ட் அடுத்த டீம் அதாவது குருக்ஷேத்ரா வாரியர்ஸை இங்க welcome பண்றதுக்கு நாம காமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம welcome பண்ணிடலாம். வணக்கம் கௌதம்.
வணக்கம் பிரகாஷ். குட் மார்னிங் மக்களே. சூப்பரான ஒரு நாள். அண்ட் குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் அவங்க ஸ்டார்டிங் 7ல சென்டர்ல சச்சின் ஜக்பீரை வைக்கிறாங்க. லெஃப்ட் கவர்ல ரோஹித் நந்தல், லெஃப்ட் எண்ட்ல அங்கித் தையா, லெஃப்ட் கார்னர் கரம்வீர் மான், ரைட் கவர்ல சாஹில் ஆரி, அக்ஷய் ஆரி ரைட் எண்ட்ல and Deepanshu Khatri right corner. Sachin happy happy இன்னைக்கு பெஞ்சுக்கு அமிச்சிட்டாங்க. ஹிமான்ஷு, அனுராக் ஓம்வீர், அமித் இவங்கெல்லாம் வந்து பெஞ்சில இருந்து ஆட போற வீரர்கள். ஸோ இந்த 7 பேர் குருக்ஷேத்ரா வாரியர்ஸுக்கு எந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுக்க போறாங்க? ஏன்னா 2 ஆட்டங்கள் ஜெயிச்சுட்டு தான் 2 டீம்ஸுமே உள்ள வராங்க. சோனிபத் ஸ்பார்டன்ஸும் சரி, குருக்ஷேத்ரா வாரியர்ஸும் சரி, 2-2 வெற்றிகள் 2 பேத்துக்கு இருக்கு. தோல்வி அப்படின்றது இன்னைக்கு அவங்களுக்கு யாரோ ஒருத்தங்களுக்கு முதல்ல வர மாதிரி இருக்கும். அண்ட் அந்த முதல் 3 இடங்களுக்கு தான் எல்லா டீமுமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால எதிர்பார்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. அண்ட் எல்லா யுவா kabaddi எடிஷன்ஸ்லயும் எடுத்து வச்சு பார்த்தோம்னா அங்கித் ஷஹர்வா 364 ரெய்ட் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு. 49 ஆட்டங்கள் ஆடி இருக்காரு. அதாவது தொடர்ச்சியா நீங்க ஆடுறீங்கன்னாவே உங்களோட அந்த கெப்பாசிட்டி என்னன்னு காட்டுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சீசன் எடுத்துட்டோம் அப்படின்னா 2 மேட்ச் ஆடி இருக்காரு, 21 ரைட் பாயிண்ட்ஸ். அப்ப 10-10 புள்ளிகள் மினிமம் வந்துரும் இவர்கிட்ட இருந்து அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். இது போக டேக்கிள்லயும் வந்து உதவி செய்யக்கூடிய ஒருத்தர் அங்கித் ஷஹர்வா பல முறை பார்த்திருக்கோம்.
எதிர்பாராத வெற்றிகள் அந்த டீமுக்கு எடுத்து கொடுத்திருக்காரு. அந்த பக்கம் அங்கித் சஹார்மானா, இந்த பக்கம் நாங்க இருக்கோம்ல அப்படின்னு குருக்ஷேத்ரா வாரியர்ஸுக்காக தீபான்ஷு நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு உதவி இருக்கும். ஒரு டிஃபெண்டர் இந்த சீசன்ல 2 மேட்ச்ல 10 பாயிண்ட்ஸ், 2 ஹைஃபை கிட்டத்தட்ட அவருக்கு வந்தாச்சு. தீபான்ஷு கத்ரி வந்து கிட்டத்தட்ட நம்ம புனேரி பல்டன்ல பாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கௌரவ கத்ரி இருப்பார். அந்த மாதிரி ஒரு டாப் டிஃபெண்டரா நான் வந்து யுவ கபடி சீரீஸ்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஆடினார்னா செம்மையா இருக்கும். இதுக்கு மேல வரக்கூடிய போட்டிகள்ல ஒரு டிஃபெண்டர் தரமா ஆடுறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
வாரியர்ஸோட அக்ஷய் ஆரி அற்புதமா செயல்பட்டு இருக்காரு அஸ் அ ரைடரா. பார்க்கலாம் இன்னைக்கு போட்டி யார் பக்கம் அந்த வெற்றி சாய போகுதுன்னு. இதே தாங்க சொல்லிட்டு இருந்தோம். ரெண்டு அணிகளுமே இதுவரை தோல்வியை சந்திக்கவே இல்லை இந்த yuva kabaddi series 11வது எடிஷன்ல. இன்னைக்கு யார் அந்த வெற்றி பயணத்தை சரியா தொடர போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் அங்கித் இன்னைக்கு எந்த அங்கித் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க? அங்கித் ராணாவா? அங்கித் ராணா அண்ட் இன்னொரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா தீபான்ஷு கத்ரிங்க. சரியா சொன்னீங்க. ஏன்னா ஒரு டிஃபெண்டர் அந்த மாதிரி படு பயங்கரமா இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த போட்டிக்கு நடுவுல இன்னும் சில பேட்டில்ஸும் இருக்கு, அதையும் பார்த்துடலாம் இந்த கவுண்ட் டவுனோட. அம்பையர் 2 காளிதாஸ் இங்க தொடங்கி வைக்கிறாருங்க மேட்ச. முதல் ரைடு இங்க குருக்ஷேத்ரா வாரியர்ஸ்க்கு தான். யார் அதை தொடங்கி வைக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சச்சின் சிங் நேரா உள்ள போயிட்டாரு. நானே தொடங்கி வைக்கிறேங்க குருக்ஷேத்ரா வாரியர்ஸ்க்கு அப்படின்னு. முதல் ரைடு எப்படி இருக்க போகுது? ரெண்டு அணிகளுமே இதுவரை தோல்வியை சந்திக்கவே இல்லை கௌதம். இன்னைக்கு ரெண்டு அணியில ஒரு அணிக்கு அந்த வெற்றி கிடைக்க போகுது, இல்ல ஒரு டைல முடிப்பாங்களா அப்படிங்கறத match போக போக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
Red out. Bonus point Kurukshetra Warriors. Red out. 1 point Sonipat Spartans.
ஆனா இங்க முதல் ரைட்ல out ஆயிருந்தாலும் போனஸ் பாயிண்ட் எடுத்திருக்காரு கௌதம்.
ஸோ ரெண்டு டீமுக்குமே பாயிண்ட் இருக்கு. And referee Kalidas is back. நேற்று லைட்டா லீவ் விட்டுருந்தாங்க போல.
Raid.
இந்த இடத்துல ஒரு போனஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் பேக் ஹோல்டு. ராகுல் என்ன சொல்லிட்டாருன்னா, உன் போனஸ் உனக்கு, உன் பாயிண்ட் எனக்குன்ட்டாரு.
அங்கித் சஹர்வா போன மேட்ச்ல பெஞ்ச்ல இருந்து வந்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த ஸ்டார்டிங் 7 பிளேயிங் 7லயே அவருக்கு இடம் கிடைச்சாச்சு. 49 போட்டிகள்ல 364 ரைட் பாயிண்ட்ஸ் அண்ட் 67% ரைட் strike rate. அற்புதமான ரைடர் அங்கித் சஹர்வா அண்ட் அங்கித் ராணா இவங்களோட காம்பினேஷன் உள்ள வந்துச்சு அப்படின்னா ரொம்ப
டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. சாலிட் டிஃபென்ஸ், ரைடிங் பெர்ஃபார்மன்ஸ்னால தான் வெற்றிகள் கிடைச்சது.
Raid.
So மீண்டும் என்ன செய்யறாங்கன்னா, அது எல்லாத்தையுமே ஒரு ஒரு ரைட்லயும் கேப்பே விடாம அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க. எம்டி ரெய்ட நம்ம பார்க்கவே முடியல. பாருங்களேன், ஒரு போனஸாவது எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியை பார்க்க முடியுது. அஜய் அந்த போனஸ் கரெக்டா இல்ல அப்படின்னு இன் பொசிஷன்ல இருந்து கையை காமிச்சாரு. இருந்தாலும் போனஸ் கொடுக்கலையா, பிரச்சனையே இல்லைங்க. டச்ல என்னால பாயிண்ட் எடுக்க முடியும்னு எடுத்துட்டு இருக்காரு.
Hello, hello. 33, 33, 33, 33, 33 was out.
கோச் மோஹித் இங்க ஹாப்பியா இருக்காரு.
Let us save 4 points. Sonipat Spartans. Jersey number 10, 7, 52 1, 33 out. No bonus. Review. No bonus.
என்னங்க நடந்துச்சு? உள்ள போயிட்டு என்ன நடந்துச்சுன்றதை யோசிக்கிறதுக்குள்ளேயே அஜய் என்ன பண்ணாருன்னு பாப்போம்.
ஆஹா,
ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்தார் பிளாக் வைக்க, அங்க ஒர்க் அவுட் மட்டும் இருக்கும் நிச்சயமா.
ரொம்ப சரியா சொன்னீங்க. வெறும் போனஸ் மட்டும் எடுத்துட்டு வரலான்னு போனவரை அடிச்சு 4 பாயிண்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
Let us save 1 point.
and இங்க சோனிபத் ஸ்பார்டன்ஸ்க்கு அது வசதியாகவும் இருக்கு.
Kurukshetra Warriors. Jersey number 1 out.
Kurukshetra warriors பதிலுக்கு ஒரு ஒரு புள்ளியா தூக்கிட்டு இருக்காங்க. அங்கித் தையா மேலும் ஒரு புள்ளி எடுத்துட்டு போறாரு. Shahil to the bench.
அவங்க சைட்ல ஆல் அவுட் ஆகிறத தடுக்கணும். அந்த மாதிரி நேரத்துல நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா ஒரு போனஸ் அண்ட் டச்ன்னு சொல்லி Chance கொடுத்திருக்கீங்க.
Raid.
அங்கித் சஹர்வா மறுபடியும் உள்ள வந்தாச்சு. 4 பிளேயர் மாட்ல இது கொஞ்சம் கஷ்டமான விஷயங்க பாயிண்ட் எடுக்கிறதுக்கு. இந்த நேரத்துல தட்டி பாயிண்ட் தூக்கிட்டு போனார்னா, ஆஹா இப்படி ஒரு ரைடரா அப்படின்னு நம்ம பார்த்து வியந்திருக்கோம் பல தடவை. அங்கித் சஹர்வா எடுக்கல அந்த ரிஸ்க, பொறுமையா ஒரு எம்டி ரைடர் போறாரு. அண்ட் இங்க பாத்துடலாம் என்ன பண்ணாரு அஜய் அப்படின்னு. இப்ப பாருங்களேன், கவர்ல இருந்து வந்த டிஃபெண்டர் மேல கைய வச்சு ஒரு தள்ளுதாங்க, நேரா மிட்லைனை நோக்கி விழுந்தாரு. அது 4 பாயிண்டா அவர் பக்கம் வந்து சேர்ந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருப்பாரு. அவரோட 4 பாயிண்ட் ஒரு சூப்பர் ரைடு அப்படிங்கிறது. இன்னைக்கு அந்த கமால் மொமெண்ட்டும் பார்த்தாச்சு. முதல்லயே குருக்ஷேத்ரா வாரியர்ஸ புள்ளிகள் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க இங்க Sonipat Spartans.
Raider out. 1 point. Sonipat Spartans.
என்னதான் வந்து 4 புள்ளிகள் வந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ரெய்டு இருந்திருந்தாலும் அதன் பிறகு ஒரு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி டக்குன்னு சொல்லிட்டு அடுத்த 2 பாயிண்ட் எடுத்துட்டு போனாங்க.
Raid.
சோ கொஞ்சம் திருப்பி அடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் பார்த்தாங்க, கிடைச்சிருக்கு இப்ப சோனிபத் ஸ்பார்டன்ஸுக்கு.
சூப்பர் டாக்கிள் ஆன் சிச்சுவேஷன் மடக்கி பிடிச்சா 2 பாயிண்ட் கிடைக்கும். சரியா செஞ்சிருக்காங்கங்க.
Raider out. Super tackle. 2 points.
Ankit சஹர்வா யாருங்க பிடிச்சா?
Kurukshetra Warriors.
ஆஹா, கரம்வீர் அந்த சூப்பர் டாக்கிள் இங்க நிகழ்த்தி காமிச்சிருக்காரு.
ஒரு டிஃபெண்டர் மனசு வச்சா கண்டிப்பா முடிக்க முடியும்னு காமிச்சிருக்காரு.
Raid.
இதுல இவரே போய் மாட்டிக்கிட்டாரு. செம்ம டைமிங், கால் உள்ள வரும்போது இவர் அட்டாக் பண்ணாருங்க. நல்ல மொமெண்டம்,
ஸ்கோர்ஸ் இங்க மறுபடியும் ஈக்குவல் ஆயிருச்சு. அங்கித் தையா ஆஹா அற்புதமா தூக்கி போட்டாருங்க.
Raider out. 1 point. Sonipat Spartans.
கொஞ்சம் கூட சான்ஸே கொடுக்கல அந்த மிட் லைனை நோக்கி போறதுக்கு. மேலும் ஒரு பாயிண்ட் கிடைக்குது இங்க சோனிபத் ஸ்பார்டன்ஸ்க்கு.
Raid.
நல்ல டச். ஆனால் டேஷின் காரணமா வெளில தான் போய் விழுந்திருக்காரு.
அஜய் ஒரு சூப்பர் ரைட் வந்தாச்சு ஏற்கனவே அவர் பங்குக்கு. இப்போ இந்த 3 பேரையும் தொட்டு தூக்கிட்டு போனாரு அப்படின்னா ஒரு ஆல் அவுட் கிடைச்சிடும் சோனிபத் ஸ்பார்டன்ஸ்க்கு. அதை செய்ய முடியுமா? Super tackle on situation. ஏற்கனவே ஒரு முறை சக்சஸ்ஃபுல்லா டாக்கிள் செஞ்சு 2 பாயிண்ட்டை தூக்கிட்டு போனாங்க. நான் அங்கித் ராணா பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ட்ரைக் ரேட் 84.1% என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெஞ்ச்ல இருந்து உள்ள வரும்போது அவரோட ஸ்ட்ரைக் ரேட் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. இன்னைக்கும் பெஞ்ச்ல இருந்து மேட்டுக்குள்ள வந்து அந்த பரபரப்பான பெர்ஃபார்மன்ஸை காட்டுவாரா அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் ரொம்ப க்ளோஸா தான் போயிட்டு இருக்கு போட்டி. சச்சின் ஜக்பீர் வந்திருக்காரு உள்ள. குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் ஒரே ஒரு புள்ளி தான் பின்னடைவு. ஆனா பரவாயில்லைங்க, அற்புதமா ஆடி இருக்காங்க. அந்த ஆல் அவுட்டை தள்ளி போடணும், ஒரு பாயிண்ட் வேணும், அதுக்கான முயற்சி எடுத்து ஆகணும். இங்க சச்சின் ஒரு எம்டி ரைட் தான் கௌதம்.
அப்பா, ரொம்ப நேரமா எப்ப அந்த எம்டி ரைடர் ஒன் பாத்துட்டு இருந்தோம். எல்லா ரைட்லயும் டிசைட் பண்றவங்க பரவாயில்ல அப்படின்னு ஒரு எம்டி ரைடு போட போது கொடுத்திருக்காங்க. மாட்டிட்டாருங்க. Super tackle momentum அப்படின்றது ரொம்ப சரியா இருக்கு இப்போதைக்கு Kurukshetra பக்கம்.
Raider out, super tackle, 2 points, Kurukshetra Warriors.
அந்த ஆள் உள்ள வரும்போது டக்குன்னு அட்டாக் பண்ணாரு பாருங்க, அதுதான் வெயிட். அந்த சூப்பர் டாக்கிள் நடந்ததை நீங்க திரும்ப பார்க்கணும். சாஹில் வந்து யோசிச்சுட்டு இருந்தாரு, போலாமா வேண்டாமா.
Raid.
பாக்ஸர்ஸ் வந்து ஜாக் பண்ற மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் மட்டும் கால்கள் போயிட்டு இருந்துச்சு.
சரியா சொன்னீங்க. குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் இங்க 2-2 புள்ளியா தூக்கிட்டு இருக்காங்க டாக்கிள்ஸ்ல.
Raider safe, 1 point, Kurukshetra Warriors.
ராகுல் ஆரி சோலோவா முயற்சி பண்ணாரு.
Jersey number 12, out.
முயற்சி பண்ணது தவறு இல்ல. ஆனா அவர் எந்த இடத்துல இருந்து முயற்சி பண்ணாரு அப்படிங்கிறது தவறு. ராகுல் இங்க பெஞ்சுக்கு போய் ஆகணும்.
Raid.
எப்படி ஒரு ஜம்ப் பாருங்க. அந்த ஏரியால இருந்து தூக்குறதெல்லாம் கஷ்டங்க. டக்குன்னு தூக்கிட்டாரு அவரை.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ரொம்ப கஷ்டமான இடம் அதெல்லாம். ஏன்னா கொஞ்சம் டீப்பா கார்னருக்கு போய் அங்க அந்த ஆங்கிள் ஹோல்ட கொடுத்திருந்தா கூட சப்போர்ட் வந்திருக்கும். அதனாலதான் சப்போர்ட்டும் இல்லாம பாயிண்ட் இழந்துட்டு போனாரு. சூப்பர் சிச்சுவேஷன்ல மடக்கி தூக்கி பெஞ்ச்ல ஒரு ரிவைவல் இருக்காரு. அண்ட் இங்க கடந்த சில ரைட்ஸா இந்த எம்டி ரைட்ஸ் அப்படிங்கறத நிறைய கௌதமிங்க.
ஏன்னா உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல் 10 நிமிஷத்திலேயே பாருங்க, கட கட கடன்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ் எடுத்தாச்சா, எல்லாருமே ஒரு மாதிரி லைட்டா வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க என்னடா அப்படின்ட்டு. அடுத்தடுத்த நாட்கள் யார் கூட மோதுறாங்க சோனிபத் ஸ்பார்டன்ஸ் கீழே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. கற்பகம் ரைடர்ஸ் நாளை, அதுக்கு அடுத்தது கடைசியில பழனி டஸ்கர்ஸ் இருக்காங்க.
Raider out, 1 point, Sonipat Spartans.
எனக்கு என்ன ஒரு டவுட்னா பிரகாஷ், அங்கித் குமார் ராணா வந்து போன ஒரு போட்டியில அதுக்கு முந்தின ஆட்டங்கள்லயும் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காரு பாயிண்ட். ஏன் இன்னைக்கு உட்கார வச்சிருக்காங்க கொண்டு போயிட்டு பொசுக்குன்னு?
Sir. Sir.
அங்கித் ராணா முதல் மேட்ச் அண்ட் ரெண்டாவது மேட்ச் ரெண்டுலயுமே அற்புதமா ஆடின ஒரு ரைடர். நல்ல ஒரு கேள்வியா கேட்டிருக்கீங்க. அண்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கித் ராணா முதல் போட்டியில நல்லா ஆடிட்டு இருந்தப்போ அங்கித் சஹர்வாவை உள்ள கொண்டு வந்து ராணாவை பெஞ்சில கொண்டு போனாங்க. உள்ள வந்த அங்கித் சஹர்வா 18 புள்ளிகளை எடுத்து கொடுத்தாரு அணிக்காக. அண்ட் நேற்று போட்டி பார்த்தோம், அங்கித் சஹர்வாக்கு பெரிய வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. அந்த பிளேயிங் 7ல இருந்தாலும் ஃபுல்லா அங்கித் ராணா தான் டாமினேட் பண்ணாரு. மேபி இன்னைக்கு சரி ஓகே இந்த போட்டி நீ கொஞ்சம் பாயிண்ட் எடுத்துக்கோ அப்படின்னு விட்டு கொடுத்துட்டாரான்னு தெரியல. நான் பெஞ்ச்ல இருந்து உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இங்க நிறைய இருக்கு கௌதம்.
கீழே அடுத்தடுத்த ஆட்டங்கள் குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் யார் கூட மோத போறாங்க அப்படின்றத பாக்குறீங்க. ஜெய்ப்பூர், chennai அண்ட் பழனி அதன் பிறகு ஒரு ஒரு போட்டியா வருது.
Do or die.
Two or die ரைடிங்க. அஜய் மறுபடியும் உள்ள வந்தாச்சு. கண்டிப்பா பாயிண்ட் வேணுங்க. நல்ல டாலான ரைடர். இந்த ரன்னிங் ஹேண்ட் டச் இந்த முறை கனெக்ட் ஆயிருக்கு.
Raider safe, 1 point, Sonipat Spartans.
கொஞ்சம் slip ஆயிருந்தாலும் தட்டு தடுமாறி அந்த மிட் லைனை கிராஸ் பண்ணிட்டாரு கௌதம்.
Jersey number 33, Om.
தீபான்ஷு எதிர்பார்க்கல, நடந்தது பாப்போம் திருப்பியும். இன்னைக்கு விட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ரொம்ப நல்ல ஒரு நாளா இருந்திருக்கு அஜய்க்கு இது வரைக்கும். அந்த எனர்ஜி பர்ஸ்ட் டப்புன்னு உள்ள போய் அந்த வித்தின் செகண்ட்ஸ்ல ஒரு ஆக்சலரேஷன் கிடைக்குது அவருக்கு.
குருக்ஷேத்ரா வாரியர்ஸ்க்கு இங்க பாயிண்ட்ஸ் தேவை. பார்க்கலாம். உள்ள வந்துட்டாருங்க ரோஹித் நந்தல். ரோஹித் நந்தல் பார்த்திருக்கோம், எப்பவுமே அந்த ரைட் கார்னர்ல நின்னுட்டு இருப்பாரு. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா கவர்ஸ் பொசிஷன்ல நின்னுட்டு இருக்காரு. பார்க்கலாம் அவருக்கு பாயிண்ட் கிடைக்குமா? கண்டிப்பா ஒரு எம்டி ரைடு தான். ஏன்னா மூணே பிளேயர் தான் மேட்ல. இங்க அவசரப்பட வேணாம், வர வச்சுக்கலாம்னு பிளான் போடுறாங்க. அஜய மடக்கி போட முடியுமா? அதுதான் இங்க கேள்வியா இருக்கு கௌதம். இன்னைக்கு 2 சூப்பர் டாக்கிள்ஸ் பார்த்தாச்சு ஏற்கனவே. குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் கிட்ட அற்புதமா எடுத்துக்கிட்டாங்க அந்த 2 4 பாயிண்ட. அண்ட் சூப்பர் டாக்ல அவங்க பிடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கல அஜய் அப்படின்னு தான் சொல்லணும் கௌதம்.
அதாவது யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு பக்கம் 3 பேரு, ஒரு பக்கம் இருக்கிற அத்தனை பேரும்.
Do or die.
ஆனா 2 டீமோட ஸ்கோரும் ஒரே மாதிரி இருக்குன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. அதுதான் நடந்திருக்கு. இப்போ அதை கொஞ்சம் மாத்தி எழுதுறதுக்கான முயற்சி இருக்கு. ஏன்னா ஒரு do or die moment. Rohit Nandal bonus try பண்ணிட்டு மாட்டிருக்காரு.
Raider out, bonus point, Kurukshetra Warriors, raider out, 1 point, Sonipat Spartans.
each ஒன்னா okay. சுலபமா உள்ள போயிட்டு சட்டுன்னு வந்து காலை மட்டும் வச்சு எடுத்துட்டாரு.
Raid.
ஏன்னா அவருக்கு தெரியும் இங்க ஒரு ரைடர் அப்படின்றது கம்மி, மாட்டிப்போம் அப்படின்னு தெரியும், தெரிஞ்சு மாட்டிருக்காரு.
அங்கித் சஹர்வா வந்தாச்சு இப்போ ரெய்டுக்கு. ரெண்டே பிளேயர் மேட்ச்ல குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் இங்க ஆல் அவுட்டை விட்டு கொடுக்க போறாங்களா இல்ல மேலும் ஒரு சூப்பர் டாக்கிள் எடுத்துட்டு போக போறாங்களான்னு பார்க்கலாம். 2 சூப்பர் டாக்கிள் கைவசம் இருக்கு. 2 பிளேயரால மடக்கி போட முடியுமா அங்கித் சஹர்வாவை அப்படின்னு பார்க்கலாம். அங்கித் சஹர்வா எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்கல கௌதம். பொறுமையா ஓகே எப்படி ஆடிக்கலாம், உள்ள வர வச்சு பிடிச்சுக்கலாம், நம்ம தான் மேட் ஃபுல்லா பிளேயர்ஸ் இருக்கமே அப்படிங்கறத தெளிவா யோசிச்சுட்டு போயிருக்காரு.
இவரு போனஸ்க்குலாம் ட்ரை பண்ண மாட்டாரு. எம்டியை போட்டு உள்ள போவாரு. ஏன்னா அடுத்து ஒரு டூ ஆர் டை இருக்கு. 2 ரேடா பாயிண்ட் எடுக்கல அவங்க. அப்ப நீங்க டூ ஆர் டைல மாட்டுவீங்க. அப்ப 2 பாயிண்ட் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணணும் இவரு. அததான் பண்றாரு சாஹிலும்.
Do or die.
ஆஹா, இதுக்கு தாங்க வெயிட் பண்ணாங்க. Do or die raid, super tackle on situation. Kurukshetra Warriors இது வரைக்கும் டாக்கிள் பாயிண்ட் அந்த சூப்பர் ரைடும் தாங்க ஸ்கோர் பண்ணிருக்காங்க. 2 சூப்பர் ரைட், சாரிங்க சூப்பர் டாக்கிள். அண்ட் இப்ப இன்னொரு சூப்பர் டாக்கிளும் நிகழ்வு.
Out. Super tackle, 2 points, Kurukshetra Warriors.
தலை மோதிருச்சுன்னு நினைக்கிறேன். கையை வச்சுட்டே எந்திரிக்கிறாரு. Ajay to the bench Gautham.
அவர் நடுவுல சொன்னார் பாத்தீங்களா, மூக்குல அடிபட்டுருச்சு சொன்னாரா இல்ல ஏதாவது ஜெர்சி புள்ளின்னு கேட்டாரா என்னன்னு தெரியல.
33.
ஒரு வார்னிங் இருக்கு போல.
What do you want?
Kalidas sir தான் பொறுமையா கூப்பிடுறாரு.
Your coach, please control.
Okay தம்பி, ஏன்பா ஏன்பா கதறிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு. இதுல கவனிச்சு பார்த்தோம்னா இது வரைக்கும் வந்திருக்கிற அத்தனை டாக்கிள் பாயிண்ட்ஸுமே சூப்பர் டாக்கிள் தான். அப்படியே புடிச்சிட்டாப்ல. அஜயும் நின்ட்டாரு பாருங்க. எந்த விதமான ட்ரையும் பண்ணல தப்பிக்கிறதுக்கு. அண்ட் இங்க ஏதோ லைட்டா அடிபட்ட மாதிரி இருக்கு அந்த முகத்துல.
பதிலுக்கு இங்க சோனிபத் Spartans பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சா இங்க இன்னொரு ரிவைவல் செய்யறதுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்காங்க அந்த பெஞ்ச்.
Let us say 1 point, Kurukshetra Warriors. Jersey number 12 out.
எத்தனை பேருங்க? ஒண்ணு Extra ஒருத்தர் வந்த மாதிரி இருந்துச்சு, இன்னொருத்தர் காலும் பட்ட மாதிரி இருந்துச்சு.
Raid.
ஆஹா,
ஒரு பாயிண்ட் தான் கிடைச்சிருக்கு. 4 பிளேயர் ஆயாச்சு இப்ப மேட்ல. டாக்கிள் சிச்சுவேஷன் கிடையாது. ஆனாலும் அங்கித் சஹர்வா செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குங்க. அந்த முதல் ஆல் அவுட்டை நோக்கி இங்க தள்ளி ஆகணும் குருக்ஷேத்ரா வாரியர்ஸ். பாருங்க, 4 பேர் தான் மேட்ல இருக்காங்க. ஆனா லீடிங்கும் அவங்க பக்கத்துல தான் இருக்கு. காரணம் அந்த சூப்பர் டாக்கிள்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப அழகா பயன்படுத்தி 6 புள்ளிகள் வந்தாச்சு சூப்பர் டாக்கிள்ஸ்ல மட்டுமே.
அக்ஷய் ஆரி, நீங்க அங்கித் ராணா பத்தி சொன்னீங்க, அங்கித் ஷஹர்வா பத்தியும் பேசணும். நடுவுல அஜய் இன்னைக்கு 6 பாயிண்ட். அங்கித் ஷஹர்வாக்கு பெருசா இன்னும் ஒர்க் அவுட் ஆகல இன்னைக்கு.
சரியா சொன்னீங்க. அங்கித் சஹர்வா அவருக்கு இன்னும் அந்த ஸ்டார்ட் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப நிதானமா ஆடிட்டு இருக்காரு. குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் இப்போ அவங்க கையில தான் லீடிங் இருக்கு. ஸோ இந்த 4 பேரை பெஞ்சுக்கு அனுப்பிச்சாங்கன்னா கண்டிப்பா சோனிபத் ஸ்பார்டன்ஸ்க்கு அந்த லீடிங் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்ல டச்க்காவது ஒரு முயற்சி பண்ணலாம். ஆனா நிறைய எம்டி ரைட்ஸ் இங்க யார்கிட்ட இருந்து பாக்குறோம்னா அங்கித் சஹர்வா கிட்ட இருந்து தான் பாக்குறோம் கௌதம்.
சில நேரத்துல கேமோட மொமெண்டத்தை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். ஐயோ, தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜியா?
Raider out, 1 point, Sonipat Spartans.
எப்பா நான் ரெய்டு போனா இப்படிதான் போவேன்ற மாதிரி ஷாஹில் ஆரி அங்க ஓடுனதை பார்த்தோம். நடந்தது வந்து போனஸுக்கெல்லாம் ட்ரை பண்ண முடியாது, ஆட்கள் கம்மி.
Time out, Sonipat Spartans.
கப்புன்னு போய் நின்னுட்டாருங்க முன்னாடி.
<laughs> ஆஷிஷ் அந்த தடுப்பு சுவர் மாதிரி நின்னுட்டு இருந்தாரு முன்னாடி. அழகா மடக்கி போட்டிருக்காங்க. ஒரு டைம் அவுட்கான நேரம், அதை பார்த்துடலாம்.
यार ये भीतर आ रहा है, इसकी करवा दे साहिल की। हाँ उनकी है, फिर इसकी करवा दे अजय की, अजय करवा दे। ध्यान रहे कदे ओड़ा जखा मखा की तो।
கோச் சிம்பிளா சொல்லியிருக்காரு, உங்க மொமெண்டம் சரியா இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து ஆடுங்க அப்படின்னு.
Do or die.
Do or die. இந்த முறை உள்ள வந்திருக்கிறது அஜய் ஃபார் சோனிபத் ஸ்பார்டன்ஸ். அதே சூப்பர் டாக்கிள் ஆன் சிச்சுவேஷன்ங்க. இந்த முறை மடக்கி பிடிப்பாங்களா? ஏற்கனவே 3 சூப்பர் டாக்கிள் சக்சஸ்ஃபுல்லா கையில வச்சிருக்கிறது குருக்ஷேத்ரா வாரியர்ஸ். மேலும் அந்த லீடிங்க தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த சூப்பர் டாக்கிள் பயன்படும். ஆனா இந்த முறை கார்னர்ல ஒரு சின்ன சலசலப்பு தெரிஞ்சிச்சு.
Bonus save, 2 points, Sonipat Spartans. Jersey number 10 and 7 out.
அழகா எஸ்கேப் ஆகி 2 பாயிண்டோட வந்திருக்காரு இங்க குருக்ஷேத்ரா, சாரிங்க, சோனிபத் ஸ்பார்டன்ஸோட ரெய்டர்.
Raid.
ஒரு யோசனை இருந்துச்சு, போலாமா வேணாமா அந்த ஆங்கிள் ஹோல்டுக்குன்னு. போனா முழுசா போயிருக்கும். என்னங்க இது, அந்த கார்னர்ல போயிட்டு பிடிக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சு கோட்டையை விட்டுருக்காரு. அஜய் பாயிண்டோட போயிருக்காரு அங்க.
Raider out, 1 plus 3 points, Sonipat Spartans. All out, Kurukshetra Warriors.
முதல் ஆல் அவுட் இங்க வந்தாச்சுங்க. சோனிபத் ஸ்பார்டன்ஸ் ரொம்ப நேரமா என்ன முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை இங்க நிறைவேற்றி காட்டியிருக்காங்க.
All in.
சோனிபத் ஸ்பார்டன்ஸ்க்கு தேவைப்பட்ட அந்த முதல் ஆல் அவுட்டும் அந்த லீடிங்கும் கிடைச்சிருக்கு.
Busy? No bonus.
போனஸ்க்கான முயற்சி பார்த்தோம், ஆனாலும் மடக்கி போட்டிருக்காங்க இங்க அந்த ரெய்டரை.
No bonus. Wait. Only within 5 seconds you take review. Okay. Change the player. Wait, wait, wait.
ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரகாஷ், போன ஆட்டங்கள்ல யாரு ஆடினாங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்க இங்க ஆடவே இல்ல.
Substitution, Kurukshetra Warriors. Jersey number 33 out,
Ankit சஹர்வாலாம் ஒரே ஒரு பாயிண்ட் கூட எடுக்க கிடையாது இது வரைக்கும்.
20 in.
ஒரு தடவை போய் மாட்டி இருக்காரு. தீபான்ஷுவை வெளியில் எடுக்கிறது இங்க பாக்குறோம். சில மாற்றங்கள் குருக்ஷேத்ரா வாரியர்ஸ் பக்கம் நடக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க கௌதம். யாரெல்லாம் முக்கியமான பிளேயர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோமோ பாருங்களேன், தீபான்ஷுவையும் இங்க பெஞ்சுக்கு அனுப்பிச்சிட்டு சச்சினை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம், இந்த கேம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அங்கித் சஹர்வா புள்ளிகளை எடுத்து தொடங்கி ஆகணும். அங்கித் ராணா ஏற்கனவே பெஞ்சில் இருந்துட்டு இருக்காரு. அண்ட் இங்க ஒரு போனஸ்க்கான முயற்சி பார்த்தோம், கிளியரா இருந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு போனஸ் பாயிண்ட் கிடைக்கும்.
Point Sonipat Spartans.
ஒரு போனஸ் மட்டும். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அந்த முதல் பாயிண்ட் அங்கித் ஷஹர்வா கிடைக்குது. அதுவும் ஒரு போனஸ் மூலமா எடுத்திருக்காரு. எத்தனை பேருங்க?
Hello, 3 3 3 3 10.
அங்க ரெண்டு பேருமே எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்னதான் சோனிபத் ஸ்பார்டன்ஸ் அந்த 4 பாயிண்ட் ரைடு எடுத்துட்டு வந்திருந்தாலும் இங்க என்னாலையும் எடுக்க முடியுங்க அப்படின்னு அங்கித் தையா அந்த சூப்பர் ரைடை எடுத்து காமிச்சிருக்காரு. ரிவ்யூ பார்த்துடலாம், 3 புள்ளியா 4 புள்ளியான்னு.
Please come. What is your challenge? Okay, please. TV umpire, Sonipat Spartans.
2 point நிச்சயம் இருக்கு.